வணக்கம். தமிழன் செய்திகள். கேரளாவிற்கு மீன்பிடிக்க சென்று காணாமல் போன தூத்துக்குடி வாலிபரை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் அவரது மனைவி கோரிக்கை விடுத்துள்ளார். தூத்துக்குடி கே வி கே சாமி நகரை சேர்ந்த மாரிமுத்து மனைவி காயத்ரி என்பவர் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த மனுவில், எனது கணவர் மாரிமுத்து கேரள மாநிலம் கொச்சி கடற்கரை பகுதியில் விசைப்படகில் மீன்பிடிக்க சென்று கொண்டிருக்கும் பொழுது கடலில் தவறி விழுந்ததாக கூறப்பட்டது. இந்நிலையில் கேரளாவை சேர்ந்த கடற்படையினர் தொடர்ந்து தேடி வந்த நிலையில் எனது கணவரை கண்டுபிடிக்க இயலவில்லை என்றும், எனவே கேரள மாநிலத்தில் எனது கணவர் மீன்பிடிக்க சென்ற தருணத்தில் உண்மையிலேயே என்ன நடந்தது என்பதை தீர விசாரித்து எனது கணவரை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். புதுக்கோட்டையில் டிப்பர் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். புதுக்கோட்டையில் டிப்பர் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். ஒரு வார காலமாக காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்ட டிப்பர் லாரி உரிமையாளர் சங்கத்தின் கோரிக்கையை நிறைவேற்றுவதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் முடிவுக்கு வந்துள்ளது. புதுக்கோட்டையில் கருக்கலைப்பின் போது பெண் உயிரிழந்த விவகாரத்தில் மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கம்யூனிஸ்ட் மக்கள் விடுதலை கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி துர்கா மருத்துவமனையில் பரிமளேஸ்வரன் மனைவி கலைமணி வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என சட்டத்திற்கு புறம்பாக பரிசோதனை செய்து பெண் குழந்தைதான் என்று சொல்லி கட்டாய கருக்கலைப்பு செய்ததாகவும், இதில் கலைமணி உயிரிழந்த நிலையில் மரணத்திற்கு காரணமான டாக்டர் அழகேசனை கைது செய்ய கோரி இன்று கம்யூனிஸ்ட் மக்கள் விடுதலை கட்சி சார்பில் நியாய முழக்க போராட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நூற்றுக்கும் மேற்பட்ட டிப்பர் லாரி உரிமையாளர்கள் திடீரென முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது. கனிம வளத்துறை அதிகாரிகள் தமிழகம் முழுவதும் உள்ள கிரஷரில் ஏற்றும் பொருட்களுக்கு டிரான்சிட் பாஸ் கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி டிப்பர் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் ஆட்சியர் அலுவலக வாயிலில் பரபரப்பு நிலவியது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி கொடிக்கம்பங்களும் அகற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரை தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை மனுவினை கொடுத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதிக்குள் நிறைவேற்றிய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு முன்பாக அனைத்து அரசியல் கட்சியினர் கூட்டத்தினை ஆட்சியர் கூட்டி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார். அப்போது தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் முபாரக் பாஷா உடனிருந்தார்.
கோவையில் பாதாள சாக்கடை பணிகளுக்கு தோண்டப்பட்ட குழியில் மண் சரிந்து இளைஞர் உயிரிழந்தார். கோவை மருதமலை ஐஓபி காலனி வீரகேரளம் சாலையில் பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் கௌதம் என்ற இளைஞர் பணியாற்றி வந்தார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக மண் சரிந்து உள்ளே விழுந்து மண்ணில் புதைந்தார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நெல்லையில் அரசு உதவி பெறும் பள்ளியில் கட்டணமாக எழுநூறு ரூபாய் செலுத்தாத மாணவி மீது ஆசிரியை கொடூர தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகே உள்ள கொங்கராயன் குறிச்சி பகுதியை சேர்ந்தவர் சண்முக சுந்தரம். இவரது மனைவி மகேஸ்வரி. இந்த தம்பதிக்கு பத்து வயது சுமதி என்ற மகள் உள்ளார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை பள்ளியிலிருந்த ஆசிரியை கலா சுமதியை அழைத்து கல்வி கட்டணம் எழுநூறு ரூபாய் கட்டாததற்காக சக மாணவிகள் முன்னால் அடித்து துன்புறுத்தியுள்ளார். இதையடுத்து பள்ளிக்கு சென்ற சுமதியின் தாய் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரை சந்தித்து மனு கொடுத்துள்ளார். சிவஞானபுரம் பகுதி கிராம மக்கள் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் இலவச வீடு வழங்க வேண்டும் என தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி அருகே உள்ள சேர்வைக்காரன் மடம் பஞ்சாயத்து சிவஞானபுரத்தை சேர்ந்த முன்னாள் கவுன்சிலர் காளீஸ்வரி தலைமையில் சிவஞானபுரம் ஊர் தலைவர் பாலையா, செயலாளர் பாஸ்கரன், நிர்வாகிகள் லிங்கதுரை, வெற்றிவேல், சங்கர் ஆகியோர் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த மனுவில் தமிழக அரசின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா அல்லது மத்திய மாநில அரசுகளின் சிறப்புமிகு திட்டமான வீடு வழங்கும் திட்டம் அடிப்படையில் இலவச வீடுகள் தந்து உதவும்படி கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி காமராஜ் கல்லூரிக்கு அவப்பெயர் ஏற்படுத்த முயற்சி செய்வதாக நிர்வாகத்தினர் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் மாணவர் நீக்கப்பட்ட விவகாரம் மூலம் கல்லூரிக்கு சிலர் அவப்பெயர் ஏற்படுத்த முயல்வதாக கல்லூரி நிர்வாகம் தரப்பில் விளக்கம் அளித்துள்ளது. மேலும் இதனை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும் மேலும் அவர்கள் மீது மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்க உள்ளோம் என்றும் தெரிவித்தனர். கோவையில் டிஜே அகாடமி ஆஃப் டிசைன் கல்லூரியில் வடிவமைப்பு குறித்த கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. கோவை ஒத்தக்கால் மண்டபத்தில் செயல்படும் டிஜே அகாடமி ஆஃப் டிசைன் கல்லூரியில் தொழில்துறையை சேர்ந்தவர்களும் வடிவமைப்பு துறை சார்ந்த கல்லூரி மாணவர்களும் வடிவமைப்பு துறை மீது ஆர்வமுள்ள பள்ளி மாணவர்களுக்கு வடிவமைப்பு தொடர்பான சிறப்பு கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் தொழில் நிறுவனங்களை சேர்ந்த இருநூற்று ஐம்பதற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். சென்னை பெரம்பூர் எருக்கஞ்சேரியில் ஸ்ரீ கலசாத்தம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகத்தில் அமைச்சர்கள் பி கே சேகர் பாபு பங்கேற்றார். சென்னை பெரம்பூர் எருக்கஞ்சேரி ராஜீவ்காந்தி நகரில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறையின் அருள்மிகு ஸ்ரீ கலசாத்தம்மன் திருக்கோயில் திருக்கு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு கலந்து கொண்டு மகா கும்பாபிஷேகத்தை துவக்கினார். இதில் நேதாஜி கணேசன், மலைச்சாமி, கருணாநிதி, முல்லை உதவி ஆணையர் சிவகுமார், செயல் அலுவலர் நித்யகலா உள்ளிட்டோர் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் கார் மீது கல்வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் நேற்று இரவு அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றார். அப்பொழுது திடீரென ஆட்சியரின் கார் முன்புற கண்ணாடியில் ஒருவர் கல்லை வீசியதில் கார் கண்ணாடி உடைந்தது. இந்நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவரை பிடித்து சென்று தாடிக்கொம்பு காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் குடிபோதையில் கல் வீசியதாக தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அவரை கைது செய்தனர். அமெரிக்காவிலிருந்து கோவை வந்த த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் சி மாவட்ட வருங்கால கவர்னர் ராஜசேகர் அவர்களுக்கு மண்டல தலைவர்கள் செந்தில்குமார், வெங்கடகிருஷ்ணன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அமெரிக்காவில் நடைபெற்ற ஆளுநர் தலைமை பண்பு பயிலரங்கில் கலந்து கொண்டு கோவை திரும்பிய த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் சி மாவட்ட இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு வருங்கால ஆளுநர் ராஜசேகர் அவர்களுக்கு three twenty C three twenty four C நிர்வாகிகள் சார்பாக கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் கண்ணொளி திட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இளைஞர் நலன் போன்றவற்றில் விழிப்புணர்வு மற்றும் சமூக நல செயல் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் விகடன் இதழ் மீது புகார் அளிக்க வந்த பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர், வேலூர் இப்ராஹிம், கோவை மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய எஸ் ஆர் சேகர், பத்திரிகை சுதந்திரம் என்ற பெயரில் கடந்த பத்தாம் தேதியன்று தமிழ்நாட்டை மூத்த பத்திரிகை ஆனந்த விகடன் இந்தியாவின் பிரதமரை கைவிலங்கு கால் விலங்கிட்டு வேற்று நாட்டினுடைய ஜனாதிபதி அருகே அமர்ந்தது போல கைதி போன்ற சித்தரித்து அவமானப்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். திருவண்ணாமலையில் சென்னியம்மனை பொங்கல் வைத்து வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக நேர்த்திக்கடன் செலுத்தி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த நீப்பத்துறை சென்னியம்மன் ஆலயம் பிரசித்தி பெற்ற ஆலயமாகும். மூன்று மாவட்ட எல்லையில் அமைந்துள்ள அம்மனை நாள்தோறும் திரளான பக்தர்கள் தரிசித்து வந்தனர். மேலும் ஆற்றின் நடுவில் அமைந்துள்ள அலங்கரிக்கப்பட்ட அம்மனை தரிசிப்பதற்காக பூ, பழம் உள்ளிட்ட பூஜை பொருட்கள் விற்பனை சூடுபிடித்துள்ளதால் ஆற்றின் நடுவில் அமைக்கப்பட்ட கடை வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோவையில் தெருவில் சுற்றித் திரிந்த நாய்களுக்கு விஷம் வைத்துக் கொன்ற குடியிருப்பு வாசிகளை காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள லூனா நகரில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அந்த பகுதியில் உள்ளவர்கள் அங்கு சுற்றித் திரியும் தெருநாய்களுக்கு சாப்பாட்டில் விஷம் வைத்துள்ளனர். இது தொடர்பாக விலங்குகள் நல வாரியம் சங்கத்தினர் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் வடக்கு ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி மாவட்டத்தின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மாவட்ட செயற்குழு படப்பை பகுதியில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் வடக்கு ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி மாவட்டத்தின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மாவட்ட செயற்குழு படப்பை பகுதியில் நடைபெற்றது. மேலும் இதில் மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் பானை சின்னத்தை சட்டமன்ற தொகுதி ஸ்ரீபெரும்புதூரில் பொதுக்கூட்டம் நடத்தி அறிமுகப்படுத்தி அம்பேத்கர் பிறந்த நாள் சிறப்பாய் கொண்டாடவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
விழுப்புரம் அருகே உள்ள அசோகபுரில் அமைச்சர் சி வி சண்முகம் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் அருகே உள்ள அசோகபுரில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சி வி சண்முகம் அவர்கள் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். தஞ்சாவூரில் சொத்துக்களை மகனிடமிருந்து மீட்டு தருமாறு மாவட்ட ஆட்சியரிடம் முதியவர் மனு அளித்துள்ளார். தஞ்சாவூர் காவிரி நகர் பகுதியைச் சேர்ந்த வீரையா மகன் முதியவரான கோவிந்தராஜ் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை மனு நிதி நாளில் நேரில் சந்தித்து மகனிடமிருந்து சொத்துக்களை செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செய்து விட்டு கொடுக்குமாறு மனு கொடுத்தார். நக்கீரர் தமிழ்ச்சங்கம் சார்பில் வாடிவாசல்கள் திறக்கும் வரலாற்றுக்காரன் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நக்கீரர் தமிழ்ச்சங்கம் மற்றும் மீடியா நியூஸ் தமிழ் மாத ஆசிரியர் இரா பாஸ்கர் ஏற்பாட்டில் கொடைக்கானல் காந்தி எழுதிய வாடிவாசல்கள் திறக்கும் வரலாற்றுக்காரன் நூல் வெளியீடு நடைபெற்றது. இந்த நூலினை டாக்டர் ப ஜோதிமணி வெளியிட்டார். வாழ்த்துறையினை doctor P S S Jegan, மேனாள் இந்திரஜித் கருணாகரன், ஓவிய ரஞ்சனி, கைத்தடி பதிப்பகம் கவிஞர் இன்பா, நக்கீரர் தமிழ் சங்க பெருமாள் பத்மநாபன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். தென்காசி தெற்கு மாவட்ட மதிமுக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக துணை பொதுச் செயலாளர் திமு ராஜேந்திரன் கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது மாவட்டத்தில் இரட்டைக்குளம் கால்வாய், ராமநதி, ஜம்பு நதி பாசன திட்டம் ஆகியவை நிறைவேற்றப்படுவதில் மதிமுக மேற்கொண்ட முயற்சிகள் குறித்து திமு ராஜேந்திரன் விரிவாக எடுத்துரைத்தார். வாலாஜாபேட்டையில் இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் டெவலப்பர்ஸ் நிலத்தரகர்கள் சங்கத்தின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலச்சங்கம் மற்றும் ஐஎன்ஆர்டிபிஎம்ஏ கட்டுமான அமைப்பு சாரா சங்கத்தின் சார்பாக பதினோராவது ரியல் எஸ்டேட் தொழிலாளர்களின் எழுச்சி மாநில மாநாடு ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தலைவர் விநாயகம் தலைமையில் நடைபெற்றது. திருவையாறு ஔவை மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் முப்பத்தோராம் ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஔவை மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் முப்பத்தோராம் ஆண்டு நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அரிமா கலியபெருமாள் தலைமை தாங்கினார். மேலும் கவிஞர் செயவேலுவின் ஓர் உழவனின் கவிதை சாரல் நூல் வெளியிடப்பட்டது. வேப்பனஹள்ளி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் இரண்டு கோடியே முப்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் பத்து வகுப்பறைகள் கட்டுவதற்கான பூமி பூஜையை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நபார்டு திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியே முப்பத்தைந்து லட்சம் மதிப்பில் கூடுதல் பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் கலந்து கொண்டு கூடுதலாக பத்து வகுப்பறைகள் கட்டுவதற்கான பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்து கட்டுமான பணிகளை விரைவாகவும் தரமாகவும் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புளியந்தோப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் பேசினார். சென்னை புளியந்தோப்பு கன்னிகாபுரம் உள்ள அரசு ஆதிதிராவிடர் நல பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்கள் எவ்வாறு சேமிக்க வேண்டும், முதலீடு செய்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மு மதிவேந்தன் எடுத்துக் கூறினார். பம்மல் சங்கரா மருத்துவமனையுடன் இணைந்து ஆறு கோடி மதிப்பீட்டில் ஒரு வருடத்திற்கு எட்டாயிரம் நபர்களுக்கு இலவசமாக கண்புரை அறுவை சிகிச்சை செய்வதற்கு ஒப்பந்த புரிந்துணர்வு செய்யும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. பம்மல் சங்கரா மருத்துவமனையுடன் இணைந்து ஆறு கோடி மதிப்பீட்டில் ஒரு வருடத்திற்கு எட்டாயிரம் நபர்களுக்கு இலவசமாக கண்புரை அறுவை சிகிச்சை செய்வதற்கு ஒப்பந்த புரிந்துணர்வு செய்யும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஆர்இசி நிறுவனத்தின் இயக்குநர் நாராயணன் திருப்பதி மற்றும் ஆர்இசி திட்ட மேலாளர் தாரா ரமேஷ் பங்கேற்று சங்கரா கண் மருத்துவமனையுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். சென்னை வடக்குப்பட்டு மேடவாக்கம் தொழில் முனைவோர் குறித்து பொதுமக்கள் தயாரித்த பொருட்களின் விற்பனை மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த வடக்குப்பட்டு மேடவாக்கம் குடியிருப்போர் நலசங்கம் கூட்டமைப்பு சார்பில் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் பொதுமக்கள் மைதானத்தில் தொழில் முனைவராக்கும் வகையில் வீட்டில் தயாரித்த மற்றும் பொருட்களை கண்காட்சிப்படுத்தி விற்பனை செய்யும் மேடவாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. வீடேயின் இரண்டாம் ஆண்டு விழா தலைவர் சுபஸ்ரீ நடராஜன் தலைமையில் செயலாளர் ஜெய்கணேஷ், பொருளாளர் ஸ்வேதா ஆகியோர் முன்னிலையில் கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகளை பொதுமக்கள் அமைத்திருந்தனர். கோவை நந்தவன பராமரிப்பு உரிமையை நீட்டிப்பு செய்து அனுமதி கடிதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் எஸ் எம் நகர் பகுதியில் உள்ள அனைத்து இந்து சமுதாய சங்கம் நந்தவனத்தில் நந்தவன பராமரிப்பு உரிமையை நீட்டிப்பு செய்து அனுமதி கடிதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா கலந்து கொண்டார். உடன் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார், காரமடை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுரேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் அருகே அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரர் திருக்கோயில் திருவிழா கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் ஒன்றியம் பாலகிருஷ்ணாபுரம் ஊராட்சியில் உள்ள ராஜலட்சுமி நகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில் ஏழாம் ஆண்டு வருடாந்திர அபிஷேக விழா நடைபெறவுள்ளது. இந்நிலையில் திருவிழாவிற்கான கொடியேற்றும் நிகழ்ச்சி இன்று கோயில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பொது பாதையை அடைத்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் ஒரு பெண் உள்ளிட்ட மூன்று பேர் காயம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வாரியங்காவல் செல்லும் சாலையில் வில்லாநத்தம் கிராமம் உள்ளது. இந்நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பொது பாதையை ஒரு குடும்பத்தினர் ஆக்கிரமிப்பு செய்து வேலி வைத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பரமக்குடி பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்தை ஜப்தி செய்ய வந்த நீதிமன்ற ஊழியர்களுடன் பயணிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே கண்ணமங்கலத்தை சேர்ந்தவர் வினோத் தனது டூ வீலரில் பரமக்குடியில் சென்று கொண்டிருந்த பொழுது அரசு பேருந்து மோதி தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து வினோத் பரமக்குடி நீதிமன்றத்தில் இழப்பீடு கேட்டு வழக்கு தொடர்ந்தார். இதனையடுத்து அரசு பேருந்தை ஜப்தி செய்ய பரமக்குடி சார்பு நீதிமன்ற நீதிபதி சதீஷ் உத்தரவிட்டார். இதனையடுத்து பேருந்தை ஜப்தி செய்ய நீதிமன்ற ஊழியர்கள் வந்ததால் பேருந்தில் அமர்ந்திருந்த பயணிகள் நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் வழக்கறிஞர்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கோவையில் பதினேழு வயது சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதில் ஏழு மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். கோவையை சேர்ந்த சிறுமி ஒருவர் சமூக வலைதளம் மூலம் சில இளைஞர்களுடன் பழகியுள்ளார். இந்நிலையில் சிறுமியை ஏழு பேர் கொண்ட கும்பல் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளது. இதுகுறித்து சிறுமியின் பாட்டி உக்கடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் ஏழு கல்லூரி மாணவர்கள் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து செய்துள்ளனர். இந்த சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவட்டார் தாசில்தார் அலுவலகத்தின் பரிதாப நிலை குறித்து சமூக ஆர்வலர் கண்ணன் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். திருவட்டார் தாசில்தார் அலுவலகம் முறையான பராமரிப்பின்றி காணப்படுகிறது. குறிப்பாக அலுவலகத்தின் முக்கிய பகுதிகளில் தெருநாய்கள் சர்வசாதாரணமாக ஓய்வெடுத்து வருகிறது. மேலும் அலுவலக பணியில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் கடைநிலை ஊழியர்கள் பணியில் இருப்பதாக தெரியவில்லை என சமூக ஆர்வலர் கண்ணன் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள இருபத்தி எட்டு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கிராமங்களிலிருந்து கிரிக்கெட் அணிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர் அவர்கள் வழிகாட்டுதலில் ஏடிஎஸ்பி சிவன் பாண்டியன் அவர்கள் மேற்பார்வையில் ஆயுதப்படை துணை காவல் கண்காணிப்பாளர் மணிமாறன் தலைமையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள இருபத்தி எட்டு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கிராமங்களிலிருந்து கிரிக்கெட் அணிகள் தேர்வு செய்யப்பட்டு திருவண்ணாமலை காவல்துறையை சேர்ந்த நான்கு கிரிக்கெட் அணிகளோடு ஆறு நாட்கள் போட்டி நடைபெறுகிறது. காஞ்சிபுரம் பச்சையப்பன் மேல்நிலைப் பள்ளியில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு படித்த பழைய மாணவர்கள் ஒன்று சேர்ந்து பள்ளியில் படித்த பழைய நினைவுகளை ஒவ்வொருவராக பகிர்ந்து கொண்டனர். காஞ்சிபுரம் பச்சையம்மன் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு படித்த பழைய மாணவர்கள் ஒன்று சேர்ந்து பள்ளியில் படித்த பழைய நினைவுகளை ஒவ்வொருவா ஒவ்வொருவராக பகிர்ந்து கொண்டனர். இக்கலந்துரையாடல் நிகழ்வுக்கு பழைய மாணவரும் ஒருங்கிணைப்பாளருமான வி கண்ணன் தலைமை வகித்தார். தொழிலதிபர் கீர்த்திநாதன், ஆசிரியர் முரளிகிருஷ்ணன், பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியை சுமித்ரா பாய் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர் பத்மநாபன் வரவேற்றார். திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பட்ஜெட் விளக்க தெருமுனை பிரச்சார மண்டலங்கள் வாரியாக நடைபெற்றது. திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பட்ஜெட் விளக்கம் மற்றும் திருப்பூர் வளர்ச்சியை பற்றியும் தெருமுனை பிரச்சாரம் மண்டலங்கள் வாரியாக நடைபெற்றது. இதில் சிறப்பு பேச்சாளர் மாவட்ட துணைத் தலைவர் ஜி கே எஸ் பாலு, மண்டல தலைவர் வினோத் பி மற்றும் மாநில மாவட்ட அணி பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி பள்ளி மாணவிக்கு பாலியல் பலாத்காரம் செய்த லாரி ஓட்டுநரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். செய்யாறு அடுத்த ஒரு கிராமத்தை சேர்ந்த பதிமூன்று வயது பள்ளி மாணவி அதே பகுதியை சேர்ந்த லாரி ஓட்டுநர் சத்தியமூர்த்தி இருபத்தி இரண்டு என்பவர் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி வந்துள்ளார். இதனிடையே பள்ளி மாணவியை அருகில் உள்ள நிலத்திற்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் லாரி ஓட்டுநர் சத்தியமூர்த்தியை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
வேலூரில் மாற்றுத்திறனாளர்கள் பயணிக்கும் வாகனத்தை தேசிய மாற்றுத்திறனாளிகள் பிரிவு ஆணையர் கோவிந்தராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். வேலூரில் ஸ்வர்கா ஃபவுண்டேஷன் சார்பில் மாற்றுத்திறனாளர்களுக்கு குளிர்சாதன வசதியுடன் சக்கர நாற்காலியிலேயே பயணிக்கும் வசதியுடன் கூடிய சாரதி கார் ஒப்படைப்பு ஸ்வர்கா ஃபவுண்டேஷனின் நிறுவனர் ஸ்வர்ணலதா தலைமையில் தேசிய மாற்றுத்திறனாளிகள் பிரிவு ஆணையர் கோவிந்தராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியசைத்து வாகன போக்குவரத்தை தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாஞ்சான் விடுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிய கலையரங்கம் கட்டும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாஞ்சான் விடுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யானந்தன் அவர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டின் பள்ளி வகுப்பறையில் புதிய கலையரங்கம் கட்டும் பணிகளுக்காக அடிக்கல் நாட்டு விழா நிகழ்வு நடைபெற்றது. விருதுநகர் நகராட்சி அலுவலகத்தில் இன்று நில ஆவணங்களை நவீனமயமாக்கும் நக்சா திட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் துவக்கி வைத்தார். விருதுநகர் நகராட்சி அலுவலகத்தில் இன்று நில ஆவணங்களை நவீனமயமாக்கும் நக்சா திட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் துவக்கி வைத்தார். மேலும் நவீன நில அளவை கருவிகளை கொண்டு டிஜிபிஎஸ் மற்றும் இடிஎஸ் நில அளவை செய்து புல வரைபடம் தயார் செய்யப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட உதவி இயக்குநர், நகராட்சி தலைவர் மாதவன், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தாராபுரத்தில் அம்பேத்கர் அவர்களின் முழு உருவ வெண்கல சிலையை நிறுவ தமிழக அரசை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களின் முழு உருவ வெண்கல சிலையை நிறுவ வேண்டும் என கோரி விடுதலை சிறுத்தை கட்சியின் திருப்பூர் கிழக்கு மாவட்ட மேனாள் மாவட்ட செயலாளர் நா தமிழ்முத்து தலைமையில் மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. நெல்லை ரெட்டியார்பட்டியில் ஐம்பத்தாறு கோடி முப்பத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் பொருணை அருங்காட்சியகம் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த பணிகளை தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நெல்லை ரெட்டியார்பட்டியில் ஐம்பத்தாறு கோடி முப்பத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் பொருணை அருங்காட்சியகம் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த பணிகளை தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து பொதுப்பணித்துறை செயலாளர் ஜெயகாந்தன், நெடுஞ்சாலைத்துறை செயலாளர் செல்வராஜ், மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் இரா சுகுமார் மற்றும் நெல்லை மாவட்டத்தின் உயர் அதிகாரிகளுடன் மாவட்டத்தில் நடந்து வரும் பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை பணிகள் தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டது. சுங்கச்சாவடி அருகே ஊருக்குள் வராமல் சென்ற தனியார் பேருந்துகளை பொதுமக்கள் சிறைபிடித்தனர். தருமபுரி பேருந்து நிலையத்திலிருந்து தனியார் பேருந்துகள் அதியமான்கோட்டை ஓசூர் புதிய தேசிய நெடுஞ்சாலை வழியாக செல்வதால் ஊருக்குள் வருவதில்லை என்றும் இதுகுறித்து பலமுறை பொதுமக்கள் போராட்டம் நடத்தியும் புகார் தெரிவித்தும் பேருந்து உரிமையாளர்கள் கண்டு கொள்ளாததால் பொதுமக்கள் பேருந்தை சிறைபிடித்து வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் மனு கொடுக்கும் போராட்டம் வட்ட செயலாளர் காரல் மார்க்ஸ் தலைமையில் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மற்றும் காரிமங்கலம் தாலுகாவிற்குட்பட்ட சொந்த வீடின்றி வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்றும் கோயில் மானிய நிலத்தில் வீடு கட்டியிருக்கும் ஏழைகளுக்கு உடனே பட்டா வழங்க கோரி மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.